குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறதுனாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம்தான். ஆனால் எத்தனை பேர் ரெகுலராக போகிறோம் அப்படிங்கிறது தான் தெரியல. நாங்களுமே வந்து வீட்டில் மட்டும்தான் குலதெய்வம் வழிபாடு பண்ணிகிட்ருப்போம். கொஞ்சம் தூரம் அப்படிங்கிறதுனால. இது ஆந்திராவில் இருக்கிற நகரி அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது கோயில். பார்த்திங்கன்னா தேசம்மாள். நிறைய பேருக்கு இந்த அம்மன் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் பார்த்திங்கன்னா வந்து முன்னெல்லாம் வந்து எப்பயாவது தான் போவோம். ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் தான் போயிட்டுருந்தோம். பட் இப்போ வந்து லாஸ்ட் இயர் போயிருந்தோம். எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு வேண்டிட்டு வந்தோம். அந்த வேண்டுதல் நிறைவேற்றத்துக்கு கரெக்டாக 1 இயர் ஆன பிறகு இப்போ திருப்பியும் போயிட்டு வந்தோம். ஸோ இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் அங்கே போய் நாங்கள் பொங்கல் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வாட்டி தான் இதுக்கு முன்னாடி வச்சுருந்தோம். இது செகண்ட் டைமு. அது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, 10 இயர்ஸ் பேக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கோயில் உள்ள நல்லா டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. இந்த கோயிலில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தீர்த்தம் வந்து நம்ம தரிசனம் பண்ணும்போது கடவுளை கண்ணில் தெளிப்பாங்க. ஜென்ரலாக கையில் தானே கொடுப்பாங்க, இங்கே வந்து கண்ணில் ஃபேஸில் நல்லா தெளித்து விட்டுருவாங்க. என்ன காரணம்னா, இந்த கண் மலர்கள் நமக்கு இருக்கிற நம்ம கண்ணில் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கும் இல்லைங்களா, கண் பார்வை குறைபாடு இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நிவர்த்தி ஆயிடும், சரியாயிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ அது மாதிரி எங்களுக்கும் இந்த வாட்டி பண்ணாங்க. உள்ளே வந்து கேமராலாம் எங்களால் வீடியோவில் எடுக்க முடியல. ஸோ சுற்றி இருக்கிற இடத்துல மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருந்தேன். மற்றபடி பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. ரூம்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் இருந்ததில்லை, இந்த முறை இருக்குது அப்படி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து நைட் தங்கலை, ஏன்னா யாருமே இல்லை கோயிலில். கிளம்பி வந்துடலாம் போகிற ஐடியாவில் தான் நாங்கள் போனோம் இருக்கலான்னு. பட் அங்கே யாருமே இல்லை ஸ்டே பண்ணுற மாதிரி, அதனால் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஸோ இது என்ன நான் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் இருந்தே நான் அரிசி மாவு, வெல்லம், நெய் இதெல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டேன். சக்கரை பொங்கலுக்கும் தேவையான பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டேன். சக்கரை பொங்கல் வச்சுட்டு அங்கே பார்த்தீங்கன்னா மாவிளக்கு போடுற ஒரு வழக்கம் இருக்குது. ஜென்ரலாக நாங்கள் வீட்டில் கூட குலதெய்வம் சாமி கும்பிடும்போது மாவிளக்கு போட்டு சாமி கும்பிடுவோம். இது கோயிலில் போய் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிட்டதுனால அங்கேயே போய் நான் அதை ரெடி பண்ணி வச்சேன். அதே மாதிரி அந்த மாவிளக்கு பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களும் என்ன பண்ணோம், அந்த மாவிளக்கு ஃபஸ்ட்டு தேங்காயெல்லாம் உடச்சி அங்கே மாவிளக்கு ஏற்றி வச்சுட்டு உள்ளே போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தோம். நிறைய பேர் அதுக்குள்ளே அவங்களே எடுத்துகிட்டு இருக்காங்க. எனிவே ஓகே, நாங்களும் அது அப்புறமா எல்லாருக்கும் எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு நாங்களும் சாப்பிட்டோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா வந்து சென்னையிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு 60-70 கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் வந்து இந்த எப்பயுமே வந்து பஸ்ஸில் போனதில்லை. மோஸ்ட்லி ஃபேமிலியோடு போகிறதுனால ஏதாவது கார், ரெண்டல் கார் அந்த மாதிரிலாம் கூட எடுத்துகிட்டு போயிருக்கோம்.
பொங்கல் வந்து வச்சு முடிச்சுட்டு, தேவையான பொருள் எல்லாமே நான் இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டேன். அதாவது புடவை சாத்தியிருந்தேன் அம்மனுக்கு. பச்சை கலர் தான் வாங்கிட்டு போகலான்னு நினச்சேன். அதாவது க்ரீன் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கிடைக்கல. அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி அமையல. அதனால இந்த மஸ்டர்ட் எல்லோ சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த எல்லோ கலர் சாரீ, வெத்தலை பாக்கு, பூ, பழம், வளையல், அதுக்கப்புறம் பொங்கல், மாவிளக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போனேன். சாமியை வழிபட்டுட்டு வெளியவும் வந்தாச்சு. என்னடா இது நல்லா இருந்தேன், இப்போ திடீர்னு இப்படி அழறேன் பார்த்தீங்களா? இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட் இயர் போன சுச்சுவேஷன் ரொம்ப ரொம்ப ஒரு பேனிக்கான சுச்சுவேஷனில் போய் சாமியை கும்பிட்டுட்டு, நான் இனிமேல் திருப்பி வரணும்னா அது உன் பொறுப்பு, என்ன நல்லபடியாக ஆக்குறது உன்னோட பொறுப்பு, எந்த கவலையும் நான் இனிமேல் ஏற்றுக்க மாட்டேன், உன்கிட்ட விட்டுட்டேன் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ உள்ளே போகும்போதே எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, பயங்கரமாக அழுக வந்துருச்சு. என்னையே அறியாமல் நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அழுதெல்லாம் முடிச்சுட்டு எப்பயும் போல் எனக்கு பிடிச்ச சக்கரை பொங்கல் நல்லா சாப்பிட்டாச்சு. இதுதான் நான் சொன்ன மாவிளக்கு போடுற இடம் தனியாக இருக்குது. அங்கே நம்மளே தேங்காய்லாம் உடச்சி வச்சுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவிளக்கும் போட்டாச்சு. அந்த கோயிலை சுற்றி பார்த்திங்கன்னா குளம் இருக்குது. அதனால் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது கொஞ்சம் நிறைய மரம் செடியெல்லாம் இருக்கிறதுனால வந்து அங்கே பார்த்திங்கன்னா பாம்பு நிறைய இருக்குது. ஸோ கிட்ட போகவே எனக்கு பயமாக இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுக்கிற இடம். காலையில் நாங்கள் போகும்போது இந்த இடத்துல எங்களுக்கு வந்து பிளேஸே இல்லை, அவ்வளோ கூட்டமாக இருந்தது. நாங்கள் ஈவினிங் வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். சரி, ஈவினிங் பார்த்திங்கன்னா யாருமே இல்லை எங்களை தவிர்த்து. எல்லாருமே வந்து உள்ளூர்லேருந்து வரவங்க தான். நாங்கள் தான் கொஞ்சம் லாங்லேருந்து போனதுனால ரொம்ப நேரம் இருந்தோம். மற்றவங்க எல்லாம் வந்து வந்துட்டு பொங்கல் வச்சுட்டு உடனே கிளம்பிட்டாங்க போல இருக்கு. இந்த குளத்துக்கு எதிரில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அன்னதான கூடம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து புதுசாக லாஸ்ட் இயர் கட்டியிருக்காங்க. ஆனால் க்ளோஸில் தான் இருந்துச்சு. மேபி நல்ல நாட்களில் மட்டும்தான், ஏதாவது விசேஷமாக இருக்கும் இல்லைங்களா, அன்றைக்கி மட்டும்தான் இந்த அன்னதான கூடம் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது யார் வந்து கட்டியிருக்காங்க, யார் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட இந்த வீடியோவில் நான் வந்து அப்படியே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு இது யாருன்னு தெரிஞ்சதுன்னா, ஃபேஸ் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தேசம்மா அருள் கிடைக்கட்டும். நன்றி, நன்றி, நன்றி.